இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க இந்தியா கூட்டணின்னு பல கட்சி ஒன்னா சேர்த்து இந்தியா கூட்டணி வச்சிருக்கிறீங்க அதனுடைய திட்டம் என்ன மத்தியில் இருக்கின்ற ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதுதான் அஜெண்டா இங்க ஒரே கொள்கையோட இருக்கிறீங்க இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலம் அந்த மாநில பல மாநிலத்தில் இருக்கின்ற பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க அதெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சியா கேரளாவில் ஒரே இருக்குதா மேற்கு வங்காளத்தில் கொள்கையோட கூட்டணியா வைத்துக் கொண்டு வேண்டும் என்ற திட்டமிட்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக விமர்சித்தார் இதற்கு மேலும் எங்களை எங்களுக்கு நிர்வாகிகள் திரு ராஜேந்திர பாலாஜி போன்ற அற்புதமான பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க கொஞ்சமோட வெக்கம் இல்லாம குச்சம் இல்லாம இப்படி பேட்டி கொடுக்கிறார் உங்களுடைய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி இன்றைக்கு கட்சிகள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி